வணக்கம் விஜயன்பன் குலாணி மதுரை மாவட்ட மதுரை வடக்கு மாவட்ட சிலையில் தமிழை வெட்டிகளும் இரண்டாம் மாவட்ட ஊக்க விழாவில் விஜய் அவர்கள் பேசினது வந்து பெரும் விவாதம் பல்வேறு கட்சிகள் ரொம்ப விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க குறிப்பா இருந்து வந்த கருணாஸ் அவர்கள் வந்து ரொம்ப இதாக பேசியிருக்காரு அதை பத்தி இல்லை பொதுவாக எங்களோட தலைமை வந்து ரொம்ப நாகரீகமாக கையாளும்னு சொல்லியிருக்கு இருந்தாலும் நான் ஓப்பனாக ஒன்று சொல்றேன் காமெடி பீஸு கருண் நான் ஒரு எச்சரிக்கையாகவே விடுக்கிறேன் அதுவும் மதுரைக்காரன்ற முறையில ஸோ அவர் வந்து சொல்கிறது தன் வாங்கின தன்னோட எஜமானர்களுக்கு விசுவாசமாக இருக்கணுன்றக்கா அவர் வாயில் வந்து பேசிட்டு போகிறாரு அடுக்க முடி வசனங்களாக பேசி வந்துட்டு சிரிக்க வைக்க முடியும் கைதட்ட வைக்க முடியும் பட் இன்னைக்கு அரசியலுக்கு வந்துட்டு அவர் வந்து ஒரு வியாபாரி மாதிரி தானே தனக்கு எங்கே என்ன கிடைக்குதோ அதை நோக்கி தான் பயணிக்கிறாரு இன்னைக்கு வந்து அவர் ஏற்கனவே மறைந்த முதல்வர் அம்மா அவர்களை வாழ்த்தியிருக்காரு மறைந்த இருக்கிற எதிர்கட்சி தலைவர் அவர்கள் எடப்பாடி அவர்களை வாழ்த்திருக்காரு இப்போ இன்னைக்கு தமிழக முதல்வரை வாழ்த்திட்டு இருக்காரு நாளைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக முதல்வராக மக்களோட பேராதரோடு இருக்கிற எங்களோட தளபதியும் அவர் நிச்சயமாக வாழ்த்த தான் போறாரு அவர் வந்து ஒரு நிரந்தரமற்ற ஒரு லெட்ரிபைடு கட்சியெலாம் அவர் நான் ஓப்பனாக சொல்கிறேங்க இதுவரைக்கும் எந்த கட்சியையும் நாங்கள் வந்து எது தரக்குறவாக பேசக்கூடாதுன்னு எங்களோட தலைமை கொடுத்துருவோம் ஆனால் தனிப்பட்ட முறையில் தாக்குதல் நடத்துகிற கருணாசை வந்து நாங்கள் மண்மையாக கண்டிக்கிறோம் நிச்சயமாக சொல்கிறேன் மக்களால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு ஆளுங்க அவர் திருவாடனை தொகுதியில் நின்று இன்னைக்கு அவரால் தொகுதிகளை போக முடியாது திருவாடனை தொகுதியில் இன்னைக்கு வந்து திமுக கூட்டணியில் அப்படி இப்படின்னு அவர் சொல்லிக்கலாம் இடையில ஒரு ஜெயிச்சப்பா இன்னைக்கு கூட்டணியில் போகவே இல்லையே மக்களோட எந்த மக்களோட அன்பை சம்பாதிக்காத காமெடி நடிகராக இருக்கிற ஒருத்தர் மக்களோட பேராதரவை பெற்ற மக்களின் ஏகோபித்த ஆதரவை பெற்ற ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கிற உச்ச நடிகராக இருக்கிற தளபதியை பேசி பத்தி பேசுறதுக்கு அவருக்கு எவ்விதமான தகுதியுமே கிடையாது அவர் திரைத்துறையில் மட்டுமல்ல அரசியலில் அவர் காமெடி பீஸ் மட்டும்தான் என்றைக்குமே ஒன்று விஷயம் இருக்கு சார் படமாக இருக்கட்டும் அரசியலாக இருக்கட்டும் நிஜ வாழ்க்கையாக இருக்கட்டும் மக்கள் யார் தனக்காக போராடுறாங்களோ தான் ஹீரோவா பார்ப்பாங்க இன்னைக்கு மக்களுக்காக குரல் கொடுக்கிற தலைவனை ஹீரோவா பார்ப்பாங்க அவரை பத்தி விமர்சி எல்லாரையும் இல்லனா தான் பார்ப்பாங்க அதுல இவர மாதிரி ஆளுங்களை காமெடி பீஸா தான் பார்ப்பாங்க சினிமாவில் மட்டும் இல்லை திரைகளிலேயே காமெடி பீஸ் மக்களால் துரத்தி அடிக்கப்பட்ட கருணாஸ் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு மகுடம் சூடும் தலைவனை புகழ்ந்து பேசும் ஒரு நாள் நிச்சயமா வரும் அதை இந்த தமிழ்நாடு பார்க்க தான் போது நாங்களும் பார்க்க போகிறோம் இதை வந்து எச்சரிக்கையாகவும் உண்மையாகவும் கண்டிக்கிறோம் நாங்கள் இப்ப இந்த பூத் லெவல் ஒருத்தர் அது சிறப்பாகவே போயிட்டு இருக்கு சார் அது தளபதியே சொல்லிட்டார் இல்லையா ஆல்ரெடி வந்து அறுபத்தி ஐம்பதாயிரம் நீர் போய் வந்துட்டாங்க அந்த அறிக்கை எல்லாமே பொதுச்செயலாளர் கொடுப்பாங்க விரைவில் அது எல்லாமே ஓப்பன் கொடுத்துருக்காங்க